மீன் வாங்கினோம். இப்போ மீன் நாங்கள் வச்சுருக்கோம். மீன் பொரிக்கவும் போகிறோம். போரா மீன். இப்போ மீன் பொரிக்க ரெடி பண்ண போகிறோம். போரா மீன் எடுத்து விட்டோம். வெலை மீன், அப்புறம் மஞ்சத்தூள், மஞ்சத்தூள் தான் அதிகமாக போட்டோம். இப்போ குழம்பு தூள், அப்புறம் உப்பு. மீன் தெளித்து கொஞ்சம் பிரட்டி வச்சுருவோம். இது கொஞ்சம் நேரம் ஊறட்டும் அப்படியே, அப்போ தான் உப்பு பிடிக்கும். இப்போ குழம்புக்கு ரெடி பண்ண போகிறோம் மீனானத்துக்கு. இதில் வெலமி, பாறை, ஊடகம் இதெல்லாம் கலந்து எல்லாம் வாங்கினது. கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்புத்தூள். இப்போ தக்காளி பழம் நறுக்கி போடுவோம். ரெண்டு மூணு பழம் நல்லா சேர்த்தாத்தான் மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும். நல்லா பழுத்த பழமாக போடணும். இதில் பாதி பாதியாக போடுவேன். இதை பிணைஞ்சு விட்டுருவேன். நல்லா நொறுங்க பிணைஞ்சிருவேன் இந்த பழத்தை. பச்சை மிளகாவும் நல்லா போடணும். சின்ன பிள்ளைகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கம்மி பண்ணி போடுறேன். மீயானத்துக்கு கொஞ்சம் கூட நாலஞ்சு போட்டால் நல்லாயிருக்கும். அதையும் பிணைஞ்சு விட்டுறணும். ஒரு வெங்காயத்தை நறுக்கி போட்டு விட்டுறணும். போட்டுட்டியா? இப்போ புளி கரைச்சி சேர்க்க போகிறேன். புரியுதா? நாங்கள்லாம் மீன் குழம்புக்கு நல்லா கொஞ்சம் கடுகுன்னே மீன் புளி சேர்ப்போம். அப்போ தான் நல்லாயிருக்கும். உரப்பும் புளிப்பும் இருந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ராம்நாட்டு பக்கம்லாம் அப்படித்தான் இருக்கும். இப்போ பச்சை மிளகாயை பிணைய போகிறோம். தக்காளி பழத்தையும் பிணைஞ்சு விட்டுருவோம். இப்போ வெந்தயம் பெருஞ்சீரகம் அதில் எண்ணெய் ஊற்றாமல் அதில் போட்டுக்கிட்டு இப்போ எண்ணெய் அடித்து இது வெடித்தோடனே வெந்தயம் கொஞ்சம் அடித்தோடனே எண்ணெயை ஊற்றி கருவேப்பிலையை போட்டு சூடு ஏறி விட்டு அதில் அதில் ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போடணும். உப்பு போட்டுக்கிடுவேன். குழம்புல கொஞ்சம் போட்டு கொஞ்சமாக குழம்பு தூள் இந்த சேர்த்துருவோம். இப்போ அதில் சேர்த்துருவோம். ஓகேவா? மூடி வச்சிருவோம். பாதி மாங்காய் போடுவோம். கொதிக்க கொதித்த பிறகு போட்டுக்குவோம். இந்த குழம்ப தூக்கி இப்போ இந்த அடுப்பில் மாற்றிட்டு இதில் மீன் பொரிக்கிறதுக்காண்டி இந்த அடுப்பை ரெடி பண்ணிட்டேன். இப்போ மீன் பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்று, மீனை பொரிக்கும்.
இப்போ ஆணம் கொதிச்சிருச்சு. மாங்காய் எடுத்து போட்டு உப்பு குடிச்சு பார்த்துக்கிடுவோம் நம்ம. போதும். ம். சரி. கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு உப்பு பக்கம் பார்த்து மாங்காய் வந்துருச்சான்னு பார்த்து. மீன் ரெடி ஆயிடுச்சு. போதுமா? இப்போ ரெடி. மீன் பொரியல் ஆஃப் பண்ண போகிறேன். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ம், அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அமர்த்திடலாம்.